ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. இன்றைய முக்கிய செய்தி, பொங்கல் பரிசு தொகுப்பு நாளை முதல் விநியோகம், மக்களே மிஸ் பண்ணிடாதீங்க. பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்க நாளை முதல் டோக்கன் விநியோகம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. tamilnadu மக்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் ration கடைகள் மூலம் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வருகிற பொங்கல் பண்டிகைக்கு ரூபாய் ஆயிரம் ரொக்கம், ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்படும் என tamilnadu அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகத்திற்காக நாளை ஜனவரி ஏழு முதல் டோக்கன் வழங்கப்பட உள்ளது. மேலும் கூட்ட நெரிசலை தவிர்க்க டோக்கனில் நாள் மற்றும் நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கும் என்றும் அந்த தேதியில் பொதுமக்கள் ration கடைகளுக்கு சென்று பொருட்கள் மற்றும் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு ஆகியவற்றுடன் சேர்த்து ரூபாய் ஆயிரம் பரிசு தொகை வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மேலும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆயிரம் பரிசாக ration கடைகளில் பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாகவே ரொக்கமாக வழங்கப்படும் என்று tamilnadu அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக பொதுமக்கள் புகார் அளிக்க கட்டுப்பாட்டு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொடர்பான புகார்களை ஒன் நைன் ஃபைவ் செவன் அல்லது one eight double zero four two five five nine zero one ஆகிய எண்களில் அளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் அளிக்கும் புகார்கள் தொடர்பாக உடனுக்குடன் தீர்வு காணப்படும் என்றும் விவசாயிகளிடம் நேரடியாக கரும்பு கொள்முதல் செய்ய மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில் மாவட்ட வாரியாக குழு அமைக்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகத்திற்காக நாளை ஜனவரி ஏழு முதல் டோக்கன் வழங்கப்பட உள்ளது. மேலும் கூட்ட நெரிசலை தவிர்க்க டோக்கனில் நாள் மற்றும் நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கும் என்றும் அந்த தேதியில் பொதுமக்கள் ration கடைகளுக்கு சென்று பொருட்கள் மற்றும் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் tamilnadu மக்கள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் ration கடைகள் மூலம் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வருகிற பொங்கல் பண்டிகைக்கு ரூபாய் ஆயிரம் ரொக்கம், ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்படும் என tamilnadu அரசு அறிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.